முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மாசி 1 பிப்ரவரி 13 புதன்கிழமை. 12 ராசிகளுக்கும் உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, 4ஆம் இடத்திலிருந்த கேது 3ஆம் இடத்திற்கும், 10ஆம் இடத்திலிருந்த ராகு 9ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். 3ஆம் இடத்திலே கேது வரும் பொழுது 9ஆம் இடத்திலே ராகு இருக்கின்றார். இதே மேஷராசியை பொறுத்தவரைக்கும் 3ஆம் இடத்திலே ராகுவும் 9ஆம் இடத்திலே கேதுவும் இருப்பார்கள். இது இரண்டும் ஒரே மாதிரியான பலன்களா என்றால் வேறுபட்டது. ராகு கேதுவுடைய தன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவை இருக்கக்கூடிய வீடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் பட்சத்திலே இந்த ராகு கேது பயிற்சி மிகச்சிறந்த சாதகமான உன்னதமான உயர் பலன்களை நமக்கு அளிக்கும். 3ஆம் இடத்திலே கேது இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் குருவுடைய தொடர்பை பெறுகின்றார். அதாவது குருவுடைய வீட்டிலே இருக்கின்றார். குரு கேது சேரும்போது எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் 3ஆம் இடம் என்பது முயற்சி, ஒருவருடைய தைரியம், ஒருவருடைய வீரியம், ஒருவருடைய சகோதரஸ்தானம், சிறு சிறு பிரயாணங்கள், இப்படி பலவற்றை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போது அந்த இடத்துல கேது குருவுடைய தொடர்பு வந்துவிட்டால் சிந்தித்து ஆராய்ந்து அறிந்து உள்ளுணர்வை மதித்து அனுபவ ரீதியாக செயல்களை செய்யும் போது கட்டாயம் வெற்றி கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் 9இலே ராகு இருக்கிறார். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ஒருவருடைய தந்தை, ஒருவர் செய்யக்கூடிய தர்மம், ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், ஒருவருடைய உயர் கல்வி, ஒருவருடைய தொலைதூர பிரயாணங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குறித்து கொண்டு போகின்றது. அப்படி 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சியின் பேரிலே நமக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உள்ளுணர்வை மதித்து சரியான வழியிலே முயலக்கூடிய ஒருவர் பாக்கியசாலியாக திகழ்வார். அவர் பாக்கியசாலி என்று நாம் சொல்கின்றோம். சாதாரணமாக எல்லா வளமும் நலமும் பெற்ற நல்ல ஒருவரை, நல்ல பலன் பெறக்கூடிய ஒருவரை, அப்படி நீங்கள் அந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை புரிந்து கொண்டு உங்களுடைய முயற்சியை சரியாக செய்யும் போது, திட்டமிடும்போது, நிதானமாக இருக்கும்போது, அனுபவத்தை, அறிவை, உள்ளுணர்வை கடைபிடிக்கும் போது, ஆன்மீக நாட்டம் கொண்டு நல்வழி நடக்கும்போது நீங்கள் பாக்கியசாலியாக திகழலாம். நிதானமான வளர்ச்சி என்ற குறிக்கோள் உங்களுக்கு இருந்தால் போதுமானது. மிகச்சிறந்த பலனை பெற முடியும். அதே போல 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கேது இருக்கக்கூடிய இந்த 1.5 ஆண்டு காலம் உங்களுக்கு நல்ல ஒரு கீர்த்தி இருக்கும். அதாவது அறிவு, ஞானம், புத்தி, தெளிவு இதுவெல்லாம் சிறந்து இருக்கும். அதை கொண்டு நீங்கள் செயல்படும் போது மிகப்பெரிய ஒரு பாக்கியமான நிலையை அடையப் போகிறீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் அது வெற்றி தரக்கூடிய காலமாக இது இருக்கும். 9ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய அந்த தன்மையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது 9 புதனுடைய வீடாக இருக்கின்றது. அந்த இடத்திலே ராகு இருக்கின்றார். அதனால் நீங்கள் மிகப்பெரிய விஷயங்களை சீக்கிரமாக அடைந்து விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை மட்டும் இப்போது கொள்ளக்கூடாது. படிப்படியாக வளர்ந்து உயர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தால் போதுமானது. உடன் இருக்கக்கூடியவர்களை, உடன் பிறந்தவர்களை நீங்கள் அனுசரித்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை புரிந்து கொண்டால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முயற்சியினால் நீங்கள் முயற்சி திருவினையாக்கும் என்ற ஒரு நிலைப்படி வாக்குப்படி முயற்சியினால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். பாக்கியசாலியாக இருக்கப் போகிறீர்கள்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.